வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன வீடியோ பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தேர்தல் தேதியை அறிவிச்சாச்சு. எல்லா கட்சிகளும் வந்து தேர்தல் பணியில மும்முரமாக இறங்கிட்டாங்க. இந்தியாவே வந்து ஒரு தேர்தல் திருவிழாவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு கட்சி மட்டும் பார்த்தோன்னா வச்சுக்கோங்களேன், சின்னமே இல்லாம ஒரு தேர்தலை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படுது. அவங்களுக்கான தீர்வு வந்து இருபத்தி ஆறுன்னு சொல்லியிருக்காங்க, மார்ச் இருபத்தி ஆறு. அது எந்த கட்சி அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப பரபரப்பா இந்த இரண்டு வாரங்களா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி. அவங்க இந்த கட்சியை பற்றியும் அந்த கட்சி இன்றைய நிலைமையை பற்றியும் ப்ளஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல், தமிழ்நாட்டு அரசியல் சூழலை பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம Tnmediait சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வெயிட் பண்ணாமல் இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதாவது நேற்றைய தினம் வந்து அறிவிச்சிட்டாங்க தேர்தல் தேதி வந்து முதல் மொத்தம் ஏழு கட்டங்களாக இந்தியாவில் வந்து நடக்குது. ஜூன் நான்காம் தேதி வந்து வாக்கு எண்ணிக்கை அப்படின்ற மாதிரி அறிவிச்சிட்டாங்க. அதில் முதல் கட்டத்திலேயே வந்து தமிழ்நாடு மாநிலத்துக்கு ப்ளஸ் புதுச்சேரிக்கு வந்து ஒரே கட்டமாக தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டேட் வந்து பார்த்தோன்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல வேட்புமனு தாக்கல்ல இருந்து எல்லாமே வந்து இந்த மாசத்துக்குள்ளாரே முடியுது. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல வந்து அரசியல் கட்சிகள் கூட்டணி, திமுக எல்லாமே கூட்டணிகள் எல்லாமே முடிஞ்சு போச்சு. தொகுதிகள் என்ன என்னன்னு வரையறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. யார் யாருக்கு என்னென்ன தொகுதிகள் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கு. கூட்டணிகள் முடிஞ்சிருச்சு. அங்கே ஓரளவுக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் முடிஞ்சிருச்சு. ஒரு அஞ்சு சதவீதம் தான் வேட்பாளர் யாரு அப்படிங்கிற விஷயம்தான் திமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு. அதிமுகலையும் பாஜகலையும் தான் இப்ப வந்து பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பாமக கட்சியும் தேமுதிக கட்சியும் பாஜக போதா அதிமுக போதாங்கிற பிரச்சனை தான். எப்படி பார்த்தாலும் பாஜகவுக்கு போற மாதிரி தான் இப்ப இருக்கக்கூடிய சூழல் தெரியுது. அவங்க அதிமுகல இருந்து நேரடியா போய் பார்த்துட்டு வந்து சேர்ற மாதிரி திடீர்னு பார்த்துட்டோம்னா பாஜக கூட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அவங்களுக்கு தீர்வு எட்டப்படலை அப்படின்னு தான் போய்கிட்டு இருக்கு.
தேமுதிக கிட்டத்தட்ட ஓரளவுக்கு கம்பைன் ஆன மாதிரி தெரியுது. இன்னும் அவங்க அதிகாரப்பூர்வமா வந்து தெரிவிக்கல, இன்னைக்கு எப்படி தெரிவிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியல. பட் அதிமுக அதிமுக இந்த தேர்தல் வந்து பார்த்தோன்னா கூட்டணி, பெரிய பெரிய கட்சிகளுடைய கூட்டணி இல்லாமல் நிற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படக்கூடும் அப்படி போன்ற ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை பாமகவும் தேமுதிகவும் அதிமுக கூட சேரல அப்படின்னா கண்டிப்பா வந்து சின்ன சின்ன கட்சிகள் கூட சேர்ந்து அதிமுக நிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு பெரிய கட்சிகள் கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வரும். அப்ப அவங்களுக்கு அந்த வெற்றி சதவீதம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறை குறைவாகவே இருக்கும். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க அதிமுகவை பொறுத்த அளவுக்கு. ஏன் அப்படின்னா திமுக வந்து ஒரு பலமான கூட்டணியில இருக்கும்போது அதுக்கு எகென்ஸ்டா இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு பலமான கூட்டணிகள் இருந்தா மட்டும்தான் ஓரளவுக்கு டஃப் கொடுக்க முடியும். பட் இவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு கூட்டணி இல்லாம ஒரு சின்ன சின்ன கட்சிகளோட சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பா ஒரு போராட்டங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். போராடி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டமா இருக்கும் அதிமுகவுக்கு. அதே மாதிரி பாஜகவுக்கும் அப்படிதான். அவங்க இப்பதான் முதல் முறையா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் வந்து தனித்து ஒரு மற்ற கட்சிகள் கூட இணையக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அதிமுக இல்லாம. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல அவங்க எப்படி ஒரு அண்ணாமலை தலைமையில வந்து எப்படி அவங்களுடைய வெற்றி நிர்ணயிக்க போறாங்க அப்படின்னு தெரியல. ஆனா அதுவும் கஷ்டம்தான். ரொம்ப மெஜாரிட்டியாலாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஊடகங்கள் வந்து தெரிவிக்கலாம் இவ்வளவு சதவீதம் பாஜகவுக்கு வரும், இவ்வளவு சதவீதம் வரும்னு. சதவீதங்கள் வரும், ஆனா எவ்வளவு வரும்னு யூகிக்க முடியல. ஏன்னா இது வந்து பார்த்தோன்னா முதல் முறையா களம் காணுது. அதாவது அப்ப வந்து பார்த்தோன்னா விஜயகாந்த் அவர்களுடைய தலைமையில வந்து கூட்டணி அமைஞ்சது. பாஜக பாமக எல்லாமே வந்து கூட்டணி அமைச்சு நின்றாங்க. அப்ப வந்து தலைமை வந்து பார்த்தோன்னா விஜயகாந்த் இருந்தாரு. அந்த ஒரு பவர்ஃபுல்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலில் வந்து போட்டி என்று அவங்க வந்து ரெண்டு தொகுதிகளை வந்து வென்று எடுத்தாங்க தமிழ்நாட்டில். இப்ப வந்து பார்த்தோன்னா எல்லாமே புதுசு. அண்ணாமலைக்கு முதல் மக்களவை தேர்தலாக அமையுது. அதாவது அவங்க தலைவராக இருந்து ஒரு முதல் மக்களவை தேர்தலாக அவர் வந்து சந்திக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த சைடு கேப்டன் அவர்கள் இல்லை தேமுதிகல. பாமக வந்து இன்னும் வந்து இழுபறியில இருக்கு, இந்த சைடா அந்த சைடா இந்த சைடா அந்த சைடான்னு. இன்னும் கூட்டணியே இது பண்ணலை. இனிமேல்ட்டு அவங்க வந்து போய் கொண்டு போய் சேர்க்கணும், பிரச்சாரம் பண்ணணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இருக்கிறது இன்னும் வந்து ஒரு மாத கால அளவு தான். இந்த ஒரு மாதத்துல வந்து அவங்க எப்படி கொண்டு போய் சேர்க்க போறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல பிரச்சாரத்துல. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதனால வந்து ரொம்ப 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 டஃப்பாக தான் இருக்கு போச்சு பா பாஜகவுக்கும். அவங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எப்படியாவது ஒரு ஒரு தொகுதியாவது நம்ம ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும். இது ஏன்னா வந்து ஒரு தனித்து நம்ம வந்து செல்வாக்கா நம்ம காமிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. ஒரு தொகுதி வென்றெடுக்க போறாங்களா, நான்கு தொகுதி வென்றெடுக்க போறாங்களா கூட்டணியோட, இல்லை ஏழு தொகுதியா, இல்லை ஒண்ணுமே இல்லாம போக போறாங்களா, எல்லாமே வந்து வாக்கு எண்ணிக்கைக்கு அப்புறம் தெரிய வரும்.
அடுத்தது நம்ம நான்காவது கட்சியா நம்ம பார்க்க போறது பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி என்ன நான்காவது கட்சியா பார்த்தாலும் இந்த மூன்று கட்சிகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, அவங்க ஆரம்பிச்சதுல இருந்து தனித்து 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 அப்படிங்கிற அந்த ஒற்றை புள்ளியில அவங்க தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பலமே. அந்த ஒரு மிகப்பெரிய பலமே அவங்களுக்கு வந்து வாக்கை சேர்த்துக்கிட்டு இருக்கு. வாக்கு எண்ணிக்கை கூடிக்கிட்டு இருக்கு. ஒரு சதவீதத்திலிருந்து கிட்டத்தட்ட ஏழு சதவீத மக்கள் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்து அவங்கள நம்பி ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட களம் சூழல்ல இப்போ வந்து ஒரு மூன்று ஆண்டுகள் இடைவெளியில அடுத்து ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம். அப்படிங்கும் போது அவங்களுடைய வீரியம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வீரியமா தான் இருக்கும். ஆனா அது வெற்றி சதவீதமா மாறுமா, ஒரு வெற்றி தொகுதியா மாறுமா, வெற்றி எடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருந்தாலும் பட் சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக அவங்களுக்கு ஏறும். ஆனா அதுல ஒரு பின் சின்ன ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கு. என்ன தொய்வு அப்படின்னு பார்த்தோம்னா சின்னம் சின்னங்கள் வந்து அது எப்படி பறிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவே நம்ம போட்டிருக்கோம். இதெல்லாம் ரொம்ப ஒரு அநீதியான ஒரு விஷயம் தான் நான் எடுத்துக்கலாம். இது மிக ஒரு சாதாரண மனிதன், நம்ம சாதாரணமா நம்ம டெய்லி நம்ம நியூஸ் பார்க்கக்கூடிய சூழல்ல, ஒரு அரசியல் தெரிஞ்சிருக்கக்கூடிய சூழல்ல இந்த விஷயத்த நம்ம வீடியோல நம்ம பார்க்கிறோம், நியூஸ்ல பார்க்கிறோம் அப்படின்னாலே இது ஒரு ஒரு கட்சியை வந்து எந்த அளவுக்கு பலவீனப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியக்கூடிய ஒரு விஷயம். அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு நடுவுல நடந்த இடைத்தேர்தல்கள், இப்ப நடந்த ஈரோடு இடைத்தேர்தல், இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு சின்னத்துல போட்டியிட்ட ஒரு கட்சிக்கு அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல. அவங்களுக்கு அந்த டேட்டை முடியாததுக்கு முன்னாடியே ஒரு ஏதோ ஒரு கட்சி, அந்த கட்சி பார்த்தோன்னா தமிழ்நாட்டுல போட்டியிடல, தமிழ்நாட்டுல ஆரம்பிக்கவே இல்லை, எதுவுமே பண்ணாத ஒரு கட்சிக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா தூக்கி கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா அந்த கட்சி பார்த்தோன்னா எல்லா மாநிலத்திலும் ஒரே சின்னத்துல கொடுத்துருக்கணும். ஆனா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு சின்னம் கொடுத்துருக்காங்க. ஒரு மாநிலத்துல பார்த்தோன்னா கேஸ் ஸ்டவ் கொடுத்துருக்காங்க, ஒரு மாநிலத்துல பார்த்தோன்னா உருளை கொடுத்துருக்காங்க, நம்ம மாநிலத்துல பார்த்தோன்னா நம்ம மாநிலத்திலையும் மற்ற மாநிலங்களையும் பார்த்தோன்னா கரும்பு விவசாயி சின்னம் கொடுத்துருக்காங்க. இது இது நல்லாவே தெரியுது, இது அப்பட்டமான ஒரு தேர்தல் சூழ்ச்சி அப்படிங்கிறது நம்மளால நல்லாவே தெரியுது. இது எந்த கட்சி எந்த கட்சி இதுல வந்து உடன்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் நல்லாவே தெரியும். ஏன்னா தேர்தல் ஆணையம் தனித்து செயல்பட்டாலும் அது இப்ப பார்த்தோன்னா ஒரு ஒரு சார் அப்படி போயிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அவங்க வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துல எடுத்த எடுப்புலயே வந்து சந்திரசூட் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டிருக்காரு. இது ஏன் வந்து அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு நீங்க முதல்ல சொல்லுங்க, எதுக்காக வந்து அவங்களுக்கு சின்னம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி, ஏன் வந்து கரும்பு விவசாயி சின்னம் அவங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. பதில் சொல்ல சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஆறாம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி தெரியும். ஸோ இவங்க மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சின்னமே இல்லாம பிரச்சாரம் பண்றாங்க. இவங்க ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க, ஒவ்வொரு தொகுதிக்கு வந்து வேட்பாளர்களோட லிஸ்ட்டை வந்து அறிவிச்சிட்டாங்க, போய் களம் காணிட்டு இருக்காங்க, தனித்து போட்டிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பலம். இருபது ஆண்கள் இருபது பெண்கள் அப்படின்னு சொல்லி புதுச்சேரி தமிழ்நாடுன்னு சொல்லி அழகா பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படக்கூடிய ஒரு சூழல்ல சின்னம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சின்ன மைனஸ் தான். ஆனா இருபத்தி ஆறாம் தேதி அவங்க கடைசியா ஒரு முடிவு எடுத்துடணும். இருபத்தி ஆறாம் தேதி ஒருவேளை உங்களுக்கு சாதகமா வந்துருச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை மறுபடியும் கேஸ் தள்ளி போட்டு மறுபடியும் வந்து ஏதோ ஒரு சாதகமான தீர்ப்பு வராம போய் இல்லை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா உடனடியா அவங்க என்ன பண்ணா ஆல்டர்னேட் சின்னத்தை எடுத்து உடனடியா இருக்கக்கூடிய ஒரு இருபது நாள்ல மக்களுக்கு கொண்டு போய் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தால் மட்டும்தான் அவங்களால அந்த மூன்றாவது இடத்துல ஆல்ரெடி இருந்த ஒரு இடத்தை தக்க வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா பாஜகவுடைய பிளானே வந்து பார்த்தோம்னா திமுக அதிமுகவுக்கு அடுத்து நம்ம தான் தமிழ்நாட்டுல அப்படிங்கிற ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன சூழ்ச்சி அப்படிங்கிறது தான் இது. நல்லாவே நம்மளுக்கு தெரியும். அப்படிங்கும் போது நாம் தமிழர் ஒழிச்சாதான் நம்மளால மூணாவது இடத்துல இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய டார்கெட்டு. ஸோ அதை ஒழிக்கிறதுக்கான வேலைகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது நல்லாவே நம்மளுக்கு தெரியுது. ஸோ அதுல இருந்து நாம் தமிழர் கட்சி மீண்டு இதை வந்து தேர்தலை சந்திச்சு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை முன்னெடுத்து அவங்க கரெக்டான வாக்குகளா மாத்தி புது சின்னமா இருந்தாலும் சரி, இல்லை மறுபடியும் அதே சின்னம் கிடைத்தாலும் சரி, அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து சின்னங்களை எடுத்து இந்த ஏழு சதவீதங்கிறது எத்தனை சதவீதமா மாறப்போகுதுன்னு தெரியல. கண்டிப்பா ஒரு பெரிய ஜம்ப் இருக்கும்னு நம்பப்படுது நாம் தமிழர் கட்சியில. ஸோ அந்த ஜம்ப் எந்த அளவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது தான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு தேர்தல் அந்த வாக்குகள் எண்ணிக்கை அந்த அந்த அன்னைக்கு தான் நம்மளுக்கு தெரிய வரும். தேர்தல் வாக்காளர்கள் வந்து தேர்தல் வேட்பாளர்கள் வந்து வாக்காளர்களை எந்த அளவுக்கு சந்திச்சு எப்படி பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுதான் இன்றைய கள சூழல். ஸோ இந்த தேர்தலை வந்து அவங்க நம்மளை நோக்கி வராங்க, நம்ம எந்த நோக்கி போகணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். இந்த ஐந்து ஆண்டுகள்ல மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கு, முக்கியமா மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு என்னென்ன பண்ணியிருக்கு, நம்மளுடைய பொருளாதாரம் இந்த ஐந்து ஆண்டுகள்ல உயர்ந்திருக்கா, வருமானம் உயர்ந்திருக்கா, மத்திய அரசு நம்மளுக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கு, இது எல்லாமே நம்ம யோசிக்கணும். இது எல்லாமே நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி நம்ம முன்னாடி தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியால நம்ம தொகுதிக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கா, அந்த எம்பினால ஏதாவது ஒரு ஒரு முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கா, இதையும் நம்ம யோசிக்கணும். ஏன் அப்படின்னா போன டைம் தேர்ந்தெடுக்கப்பட்டது பாஜக எம்பியை கிடையாது, முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக எம்பிக்களை தான் நம்ம வந்து தேர்ந்தெடுத்தோம். ஸோ அவர்கள் நம்ம தொகுதியில என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அடுத்தது யார் நம்ம தேர்ந்தெடுக்கணும், மற்ற கட்சிகள்ல இருக்கக்கூடிய வேட்பாளர்களை பார்க்கணும், அவங்களுடைய கேரக்டர் பார்க்கணும், அவங்க எந்த அளவுக்கு நம்மளுக்கு செய்வாங்கிறத யோசிக்கணும். இப்படிதான் யோசிக்கணுமே தவிர நான் இந்த கட்சி, நான் இவங்களுக்கு தான் பண்ணுவேன், நான் அவங்களுக்கு தான் பண்ணுவேன் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம். ஆனா ஒரு பொதுவான மனிதன் ஒரு நல்ல குடிமகனாக இருந்தால் ஒவ்வொரு விஷயங்களையுமே கவனிக்கணும். ஒவ்வொரு விஷயங்களையும் கவனித்து ஓட்டு போட்டால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் நிச்சயமாக உயரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வீடியோ பதிவோட இன்னைக்கு வீடியோ பதிவை நம்ம முடிப்போம். உங்களுடைய கமெண்ட் பாக்ஸை தயவு செஞ்சு தெரிவிங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.